ஓம் சாந்தி. கடந்த பதிவில் நாம் advanceparty ஆத்மாக்கள் யார், அவர்கள் காரியம் என்ன சங்கம யுகத்தில், அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சங்கம யுகத்தில் பாபாவால் ஜென்மம் கொடுக்கப்பட்டு பிராமண வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கும்போது சரீரம் விடக்கூடிய ஆத்மாக்கள் இரண்டு வகையாக இருக்கிறாங்கன்னு பார்த்தோம். ஒரு முழுமை நிலைக்கு அருகாமையில் போனவங்க, நாலு சப்ஜெக்ட்லேயும் நல்ல தேர்ச்சி அடைஞ்சவங்க, ஞானஸ்வரூபம் தபஸ்வி ரூபம் ஆனவர்கள், எல்லா ரீதியிலும் ஆன சேவாதாரிகள், சகல தாரணையும் அடைந்தவர்கள். அவங்க சரீரம் விட்டாங்க அப்படின்னு சொன்னா அடுத்த கட்ட சிருஷ்டிக்கான காரியத்துல, சூட்சும காரியத்துல நேரடியா பாப்தாதாவோட அவங்க தொடர்புல இருப்பாங்க. திரும்பவும் யஜ்ஞத்துக்கு வந்து அவங்க வந்து இந்த நாலு சப்ஜெக்டையும் திரும்ப படித்து முயற்சியாளர்களாக இருக்க மாட்டாங்க. பாபா இது தெளிவாக பல முறை நமக்கு சொல்லியிருக்கிறார். மற்றபடி ஏதோ கொஞ்சம் ஒரு முயற்சியாளர்களாக இருந்து யோகம் பயிற்சி எடுக்கிறவங்களா சேவை செய்துக்கிட்டு ஞான பயிற்சியில் இருந்துக்கிட்டு இன்னும் அந்த ஒரு இலக்குக்கு அருகாமையில் போகாதவங்க, இன்னும் பயிற்சி தேர்ச்சி ஆக வேண்டி இருக்குன்ற நிலையில இருக்கிற யாரா இருந்தாலும் திரும்பவும் அவங்க வந்து விட்ட இடத்துல இருந்து தொடருவாங்க. அந்த இறுதி இலக்கை நோக்கிய வாய்ப்பு அவர்களுக்கு மறுபடியும் கொடுக்கப்படுதுன்றார் பாபா. மறுபடியும் பிறந்து அவங்க கோர்ஸ் எடுப்பாங்க. ஆனால் அவர்களுடைய வளர்ச்சி ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே சம்ஸ்காரம் இருக்கு இல்லையா? ஈஸ்வரிய ஞானம் கேட்டது பயிற்சி பண்ண அதே மனம் புத்தி தானே. அதனால அந்த சம்ஸ்காரம் இருக்கிறதுனால அங்கே இருக்கிறதெல்லாம் வேகமாக அவங்க கிரகிப்பாங்க, வேகமாக ரிசல்ட் இருக்கும், நல்ல முன்னேற்றம் தெரியும் அவங்களுக்கு. இவங்க வந்து இவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க அப்படின்ற மாதிரி தோணும். அதுக்கு காரணம் அவர்களுடைய பூர்வ கணக்கு. ஆனால் எந்த நிலையில் நின்று இருந்தாங்க கடந்த பிறவியில், அந்த இடத்துல இருந்து மறுபடியும் முயற்சியாளராக தான் தெரிவாங்க அவங்க. அதனால அவர்களும் இறுதி வரைக்கும் இந்த ஈஸ்வரிய புருஷார்த்தம் என்ன இருக்கு அதை செய்கிறவர்களாகத்தான் இருப்பார்கள். இப்படி இரண்டு விதமாக சரீரமிட்ட குழந்தைகள் கணக்கை பாபா சொல்கிறார். முக்கியமா advanceparty அப்படின்றது என்ன அப்படின்னு சொன்ன, இந்த நாலு சப்ஜெக்ட்லையுமே அட்வான்ஸ் லெவல்ல இருக்கிறவங்க, அந்த முழுமையின் சமீபத்தில் இருப்பவர்கள், அவர்கள் மூலமாக விஸ்வ சேவையின் விஸ்தாரமான காரியத்தை பாப்தாதா அவர்கள் மூலமாக செய்விக்கிறார். அவர்கள் அடைந்த அந்த சம்பன்ன நிலையின் ஆதாரத்துல முக்கியமா அவர்கள்லாம் இந்த யக்ஞத்தோட ஸ்தூல ரூபத்துல சம்பந்தமாக இருக்க மாட்டார்கள்னு பாபா சொல்றார். அவங்க சூட்சும ரூபத்தின் சேவையை தொடருவார்கள். புதிய உலகத்தின் சிருஷ்டிக்கு என்னென்ன செய்யணும், காரியம் என்ன செய்யணும், கூடவே பழைய சிருஷ்டியின் நீக்கம், அதாவது இந்த ராவண ராஜ்யத்தை சமாப்தி செய்யறதுக்கான காரியங்கள், அதற்கான காரியங்களையும் அவங்க ஈடுபடுவாங்கன்னு பாபா சொல்றார். கூடவே பாலனை காரியமும் செய்வாங்க அப்படின்றார் பாபா. ஒன்று ஸ்தாபனையின் காரியத்திற்கும் விநாசத்தின் காரியத்திற்கும் பாலனையின் காரியத்திற்கும் அவர்கள் பாப்தாதாவோட இணைந்து இருப்பாங்கன்னு சொல்றார். அதனால் அவங்க எங்க இருப்பாங்க? சூட்சும உலகத்துல இருப்பாங்களான்னு கிடையாது. அவங்களும் சாக்கார உலகத்துல தான் இருப்பாங்க, சாக்கார பிறவியில தான் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு வந்து தொடர்பு பாப்தாதாவோட இருக்கும். எப்படி இருக்கும்? பாபாவே அவர்களை இமர்ஜ் செய்வார், தேவைப்படும் போது இமர்ஜ் செய்வார். அப்போ அவர்களுக்கு அந்த நினைவு வரும். சூட்சும நிலையில் அவர்களுக்கு யஜ்ஞத்துல அவர்கள் எந்த உருவத்துல இருந்தாங்க, கடந்த பிறவியில் அவங்க எந்த உருவத்துல இருந்தாங்க, என்ன சேவை பண்ணிட்டு இருந்தாங்க, எந்த பெயரோடு இருந்தாங்க, அந்த நினைவுகளை பாபா கொடுப்பார். அப்போ அந்த உருவத்திலேயே அவங்க வந்து அந்த இறுதி நேரத்தில் எந்த உருவத்தில் இருந்தாங்களோ அந்த உருவத்திலேயே அவர்கள் வெளிப்படுவார்கள். இதையெல்லாம் நம்ம வந்து அவ்யக்த வாணியிலும் பார்க்கிறோம், சந்தேசிகள் மூலமாக வந்த செய்திகளையும் பார்க்கிறோம். சத்குருவார் போக் சந்தேஷ் அன்றையிலிருந்து நடக்குது இல்லையா? பல வருடங்களாக இந்த தகவல்கள் நமக்கு கிடைக்குது. பலவிதமான காரியங்கள் advanceparty ஆத்மாக்களுக்கு உண்டு. இந்த சிருஷ்டி, பாலனை, பழைய உலகத்தின் விநாசம், இந்த மூன்று காரியங்களுக்கும் அவர்கள் பயன்படுத்தப்படுவார்கள். பக்தர்களின் சம்பாலனை செய்யறதுக்கும், மற்றபடி இங்கு ஸ்தூலமா படிச்சுக்கிட்டு இருக்கிற முயற்சியாளர்கள், குழந்தைகள் யார் இருக்காங்க, இவர்களுக்கும் சக்தியை கொடுக்கும் காரியத்தையும் அவர்கள் சூட்சுமத்துல செய்வாங்கன்றார் பாபா. எத்தனையோ முறை பாபா தாதிகளை உடன் அழைத்து முழு உலகத்தையும் சுற்றி வலம் வந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு சந்தேஷ் சந்தேஷிகள் மூலமாக கிடைக்குது. பல முறை பல முறை கணக்கில்லாத முறை.
பாபா எங்க போயிருந்தீங்க எல்லாரும் அப்படின்னு சந்தேசி வத்தன்ல கேட்கும்போது பாபா சொல்வார், இந்த உலகை சுற்றி குழந்தைகளை அழைத்துக்கிட்டு போயிருந்தேன், அவர்களுக்கு சேவை இருக்குது, அவர்கள் மூலமாக அதை சேவித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்வார். அந்த மாதிரி அவ்வியக்த பாலனை அவர்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. சாக்கார பாலனை முடிவாயிருக்கு அவங்களுக்கு. அவங்க எங்க போய் பிறப்பெடுப்பாங்க, அந்த இடம் எப்படி இருக்கும், அவர்கள் நிர்விகாரமாக தான் பிறந்தாங்களா அப்படின்னா கிடையாது. பாபா அதற்கான வார்த்தை என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, அவர்கள் போய் பிறக்கிற இடம் உறுதியாக்கப்பட்டு, அதாவது வெற்றிக்கான இடம் உறுதியாக்கப்பட்டு அங்க போய் அவங்க வந்து ஜென்மம் எடுப்பாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்க எங்க போய் பிறவி எடுக்கிறாங்களோ அந்த இடம் அவர்களுடைய பார்ட்டுக்கு தகுந்த மாதிரியாக அந்த களம் மாறும் அப்படின்றார் பாபா. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் இன்னமும் இருக்காங்க. மிக உயர்ந்த பக்தியை செய்யக்கூடிய நிஜமான பக்தர்கள் எங்கெல்லாமோ இருக்கிறாங்க. அவர்களுக்கும் புராணங்கள்ல சொன்ன மாதிரி இந்த தேவியே எனக்கு குழந்தைய பிறக்கணும் அப்படிலாம் விரும்பி வரம் கேட்டிருந்தாங்க இறைவன் கிட்ட அப்படின்லாம் புராணங்கள்ல பார்க்குறோம். அந்த மாதிரி இடங்கள்ல சிலர் போய் பிறப்பாங்க. ஆனால் பாபா ஒரு விஷயத்தை சொல்றார், அவங்க சரீரம் விடுறதுக்கு முன்னே அவங்க எங்க எந்த நிலையில் இருந்தாங்களோ அந்த நிலையை விட உயர்ந்த இடத்துல தான் அவங்க போய் பிறப்பாங்கன்னு சொல்றார். அவங்க பிறக்கிற இடம் அவர்களுக்கு தயாராகி இருந்ததுன்றதை விட இவர்கள் போய் சேர்ந்தவுடன் அந்த இடம் தயாராக்கப்படும் அப்படின்றார். அந்த மாதிரி மிக உயர்ந்த தூய்மையை கடைபிடிக்கும் பக்தர்கள் அந்த மாதிரி இடங்கள்ல கூட போய் பிறக்கிறாங்கன்னு சொல்றார் பாபா. மற்றபடி முக்கிய அலுவல்கள், முக்கியமான தலைமை பொறுப்பு எங்கெல்லாம் இருக்கு, உலக அளவுல தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க அவங்களுடைய தொடர்புக்கு போறாங்க அப்படின்றார் பாபா. அங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது இவர்கள் மிக மரியாதைக்குரியவர்களாக அங்க இருப்பாங்க. பிறவியிலேயே அவர்கள் மரியாதைக்குரியவர்களாக அந்த குடும்பத்துல அவங்கள போற்றி பாதுகாக்கிற அளவுக்கு அவர்களுடைய வைப்ரேஷன் இருக்கும், அந்த தூய்மையின் அதிர்வுகள் இருக்கும், தெய்வீக அனுபவங்கள் மற்றவர்களுக்கு ஈர்ப்பு ஏற்படும். அதனால அவங்கள ரொம்ப முக்கியமானவங்களா பார்ப்பாங்க. சாதாரண மனித ரீதியில அவங்கள நினைக்க மாட்டாங்க. அவர்களுடைய கருத்துக்கெல்லாம் கௌரவம் கொடுப்பாங்க. தூய்மையான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களா இயல்பாகவே இருப்பாங்க. அதனால பாபா சொல்றார், விஞ்ஞானிகளுக்கு டச் பண்றவங்களா இருப்பாங்க. அட்வான்ஸ் பார்ட்டியினுடைய காரியங்கள் என்ன அப்படின்னு சொன்ன எல்லாமே சூட்சுமந்தான். அவங்க முக்கியமான இடங்கள்ல விநாச காரியத்தை தீவிரமாக ஏற்படுத்தக்கூடிய இடங்கள்ல அவங்க அவங்களுடைய ஆலோசனைகள் பெறப்படும் அப்படின்றார் பாபா.
விஞ்ஞானிகளுக்கு அவங்க டச் பண்ணுவாங்க, இந்த காரியத்தை துவங்குங்க அப்படின்னு. இப்போ நிறைய விஞ்ஞானிகள் சொல்றது கூட நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியாவே இல்லை, ஆனால் ஏதோ ஒன்று எங்களுக்கு வந்து ஒரு பிரேரணை வந்த மாதிரி ஆகுது, நாங்களா திடீர்னு ஒரு ஒன்றை செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு இந்த புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்த நியூட்டன், அவருக்கு இந்த விஷயங்கள் புரியல, இந்த ஒவ்வொரு பருப்பொருளும் இயங்கும் விதம் அதை பற்றி அவர் சிந்திச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு மரத்தடியில் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அப்போ ஒரு ஆப்பிள் பழம் அந்த மரத்திலிருந்து விழுந்தது அப்படின்னு. அப்போதான் புவியீர்ப்பு விசை பற்றிய ஒரு அறிவு அவருக்கு திடீர்னு புலப்பட்டதுன்னு. திடீர்னு நமக்கு ஒரு ஐடியா வரும், ஏதோ ஒரு ரீதியில வரும், எங்கிருந்தோ வரும், ஏதோ ஒன்று பார்ப்போம், இல்லை யாரோ எதையோ பேசிகிட்டு இருப்பாங்க, நமக்கு தேவையான விஷயங்கள் அதுல இருந்து கிடைக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் சில விஷயங்கள் அவங்களுக்கு திடீர்னு புத்தியில நாம இதையெல்லாம் செய்யணும், இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் தோன்றும். முக்கியமான விஞ்ஞானிகளுக்கு. சொர்க்கத்தை தயாராக்கக்கூடியவர்கள், சொர்க்கம் எந்த ரீதியில ஒரு அணுசக்தி மூலமாக இயங்கக்கூடியது, சோலார் சிஸ்டமால இயங்கக்கூடியது தான் சத்திய திரேதாயுகம். அப்ப அதற்கான காரியங்கள்ல ஈடுபடுறவங்க நிபுணர்கள், அவர்களுக்கெல்லாம் கூட டச் கிடைக்கும். மற்றபடி நம்ம யாரெல்லாம் குழந்தைகள் பலகீனமா இருக்கிறோம், நமக்கு கூட அவங்க சில நேரம் சக்தியை கொடுக்குறாங்க அமிர்த வேளையில அப்படின்னு சொல்றார் பாபா. இந்த மாதிரி பலவிதமான காரியங்கள் அவர்கள் செய்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த நேரம் அவர்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ பைபிள்ல இருக்கு இல்லையா, ஆதமை இறைவன் உருவாக்கி ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போய் அவர் மூலமாக ஏவாளை படைத்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ சூட்சும வத்தனத்துல சந்தேஷி போறாங்க, என்ன நடக்குது பாபான்னு இவங்க கேட்குறாங்க, அவங்களும் நிறைய நேரம் பேசுறாங்க. வந்து நமக்கு அந்த செய்தி அங்கே நடந்தது என்ன, பாபா என்ன பேசினார், இவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, அங்கே அவங்க பார்த்த காட்சி என்ன, advanceparty ஆத்மாக்கள், மூத்த தாதிகள், மூத்த சகோதரிகள், மூத்த சகோதரர்கள், அவர்கள்லாம் அங்கே என்ன பாபாவோட என்ன கலந்துரையாடலில் இருந்தாங்க, எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ நேரம் சொல்லுவாங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சொல்லுவாங்க. அப்போ அவ்வளோ நேரம் அவர்கள் சூட்சும வத்தனத்தில் பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி இருக்கிறாங்களா, இல்லை முழு உலகை சுற்றி வரும்போது இங்கே சாக்கார உலகத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, இந்த உடல்ல தானே ஆத்மா இருக்கு, அவங்க ஸ்தூல உடல்ல தான் இருக்காங்க. அப்போ பாபா எப்போ கூப்பிடுவார்? தூக்கத்து நேரத்தில் கூப்பிடுவாரா எல்லாரையும்? இல்லை எல்லாரும் தூங்கும்போது இவங்களும் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த ஆத்மாவின் உணர்வை எழுப்பி காரியம் செய்விப்பாரா பாபா அப்படின்னா, அதெல்லாம் நாம் நினைக்கிற மாதிரி பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியெல்லாம் நடக்காது. ஏன்னு சொன்னால் பாபா சொல்கிறார், எத்தனையோ அவ்யக்த வாணிகளில் சிவ பாபா சொல்கிறாங்க, நானும் இந்த தாதாவும் நாங்கள் இருவரும் இந்த முழு உலகை சுற்றி வந்தோம். ஒவ்வொரு சேவா கேந்திரங்களில் இருக்கும் குழந்தைகளை எல்லாம் பார்த்தோம். அந்த சேவா கேந்திரத்தில் எத்தனை குழந்தைகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மதுபன்ல என்ன நடக்குது, உலகத்தில் இருக்கிற எல்லா சென்டர்ஸ்க்குமே இந்த இணைந்த சொரூபமாக பாப்தாதா குழந்தைகளையே அடிக்கடி நாங்கள் செக் பண்ணுறோம் அப்படின்னு பாபா சொல்வார். அதற்கான நேரம் கால அளவு எவ்வளவு ஆகும் அப்படின்னா ஒரு செகண்ட் பாபா. ஒரு செகண்ட்ல நாங்கள் இருவரும் உலகத்தில் இருக்கும் அத்தனை குழந்தைகளையும் சுற்றி வலம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சூட்சும வத்தன்ல பாப்தாதாவனுடைய காரியம் தொடர்ந்து குழந்தைகளை இயக்கிக்கிட்டு இருக்கிறதா இருக்குது. இங்கு நமக்கும் ஒவ்வொரு முயற்சியாளருக்கும் பாபா சொல்றார், உங்களுக்கு நான் சதா கூடவே இருக்கிறேன் அப்படின்னு. நீங்க பாபான்னு நினைச்ச உடனே ஹா ஜி அப்படின்றார் பாபா, எஸ் பாஸ் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பாபாவுனுடைய வாணிகள்ல இருக்கு. குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க சில நேரம், ஆத்ம அபிமானம் இல்லாம இருப்பாங்க, ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, விடுவிச்சுக்க முடியாம திணறுவாங்க. அப்போ பாபா எனக்கு இந்த சூழ்நிலை, என்னால் இதை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஸ்ரீமத் படி நடக்க முடியல, முதல்ல இதை தாங்க முடியல எனக்கு, நீங்க எங்கிட்ட வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க. மே ஹோனா அப்படின்றார் பாபா. நான் அங்கே இருக்கிறேன் இல்லையா, உங்க கூடவே இருக்கிறேன் இல்லையா அப்படின்னு அந்த கூப்பிடுங்க, அந்த செகண்ட்ல நான் உங்களுக்கு ஆஜராகிறேன் அப்படின்றார். சக்தியை நிரப்புறேன்றார். அது எல்லா நேரமும் கிடையாது, நம்மால முடியாத நிலைமையில. மற்றபடி நாம தான் முயற்சி எடுக்கணும். இப்போ செகண்ட்ல அந்த பிரச்சனை நம்ம மனசுல இருந்து மறையிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் குழந்தைகளோட பாபா கூடவே இருக்கிற விஷயம். ஏன்னு சொன்ன நமக்கு சொந்தமா முயற்சி செய்யணும், நாம இயங்கணும்ன்றது தான் ஸ்ரீமத். அதுக்கான எல்லா தரவுகளையும் கொடுத்திருக்கிறார் பாபா. அதை நாம செய்யறோம். நினைவு யாத்திரை செய்கிறோம் பரந்தாமத்துல, அங்கேயும் நமக்கு சக்தி நிரப்பப்படுது. மற்றபடி அன்றாட முரளி அவ்யக்த வாணிகள்ல நமக்கான வழிமுறைகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. நம்ம முயற்சியாளர்களா இருக்கிறோம்.
பிரச்சனை வரும்போது தாரணை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். சில நேரங்கள்ல மாயாவின் வசிபூத் அப்படின்றார் பாபா, அதனுடைய வசத்துக்கு உங்களை வந்து கொண்டு போகுதுன்னும் போது அங்க நீங்க அசாந்தி துக்கமாகறீங்கன்னு போது என்னை கூப்பிடுங்க ஒரு செகண்ட், என்னை நினைங்க, நான் உடனே ஆஜராகிறேன்றார். அதனால ஒவ்வொரு குழந்தைக்கும் சங்கமயுக இறுதி வரைக்கும் பாப்தாதாவின் துணை பாலனை இருந்துகிட்டே இருக்கு. கல்வி கற்கும் நமக்கும் இருக்கு. அதே மாதிரி advanceparty ஆத்மாக்கள் விழிப்பு நிலையில் இருந்தாலும் அல்லது தூக்க நிலையில் இருந்தாலும் ஒரு செகண்ட்ல பாபா அந்த ஆத்மாவை தன் பக்கம் வரவழைத்து அவங்களுக்கு அவங்க மூலமா உலக சேவை எந்த நேரத்துல எந்த ஆத்மாவின் மூலமாக எந்த காரியம் நடக்கணும் அதை நடப்பித்து திரும்பவும் சாக்கார உலகத்துக்கு அவங்கள அனுப்புகிறாருன்றதை நம்ம பார்க்கிறோம். அவங்களுக்கு அங்க போகும்போது நினைவு இருக்கும், இங்க வரும்போது அந்த நினைவு மறந்துரும்ன்றார் பாபா. இதுதான் அட்வான்ஸ் பார்ட்டிகள் காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முக்கியமான பொறுப்புள்ள அதிகார மையங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவர்களுடைய காரியத்திற்காக அவர்கள் பிறப்பெடுத்திருக்கிறார்கள். ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் வாய்ப்பு கூட ஏற்படும் பாபா. அட்வான்ஸ் பார்ட்டியில போய் பிறந்திருக்கிறவங்க எதேச்சையாக சமீபத்தில் அப்படி சிலர் இருக்கிறத ஆஹ் பாபா சொல்றார். ஆனால் அவர்களுக்கு அந்த பூர்வ ஜென்மம் நினைவு இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் அப்படின்றார். ஒரு சுத்தமான ஈர்ப்பு உருவாகும், ஒரு ஒருமித்த மனம், ஒருமித்த ஆத்மசக்தி, ஆஹ் ஈஸ்வரிய குழந்தைகள் இல்லையா, அதனால ஒரு அன்பு, மோகம் இல்லை, பற்று இல்லை, அன்பு ஏற்படும் அப்படின்றார். ஒரு மன நிறைவோட அந்த சில நொடிகள்ல அவங்க சந்திப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கார். நிறைய அட்வான்ஸ் பார்ட்டி காரியங்களை பற்றி பாபா நிறைய விளக்குகிறார். மற்றபடி இறுதி நேரத்தின் அந்த காரியம் எப்படி நடக்கும், அட்வான்ஸ் பார்ட்டிகள் மூலமாக எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்ன, ஒரு பெரிய யுத்தம் நடக்குது அப்படின்னு சொன்ன ஏதோ ஒரு திக்கிலிருந்து ஒரு திக்குக்கு யுத்தம் போகும் அப்படி கிடையாது. நான்கு புறங்களிலிருந்தும் ஒரே நேரத்துல நான்கு புறங்களில் இருந்தும் ஒரு அட்டாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. இப்ப எப்படி மகாபாரத யுத்தத்துல அபிமன்யுவை சுற்றி வளைத்தார்கள், அந்த மாதிரி தான் நடக்கும்ன்றார் பாபா. அந்த நேரத்தில் இவர்களுடைய முற்றுகையும் அப்படித்தான் இருக்கு இன்னைக்குன்றார் பாபா. ஒரு கட்டடம் கட்டும்போது அதுக்கு சாரம்னு அமைப்போம். சாரம் இந்த மர பலகைகள்ல சாரம் அமைப்போம், பில்லராக இருக்கட்டும், இல்லை மேலே மோல்டிங்காக இருக்கட்டும், அதுக்கு படிக்கட்டுகளாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு சாரங்கள் அமைப்போம். அது நல்லா உலர்ந்த பிறகு அந்த சாரங்களை கழட்டிடுவாங்க. அந்த மாதிரி காரியம்தான் advanceparty குழந்தைகளுடைய காரியம் அப்படின்னு நிறைய விளக்குகிறார். இன்னும் மேலும் advanceparty குழந்தைகளை பற்றி இன்னும் சூட்சும ரகசியங்கள் இறுதி நேரத்தில் உங்களுக்கு தானாக வெளிப்படும், அதையும் பாபா சொல்லியிருக்கிறார். அதனால சூட்சும ரூபத்துல சூட்சும சக்தியோட அவர்கள் காரியம் செய்கிறாங்க. இந்த சேவையின் பலன்கள் அவர்களுக்கு பாக்கியமாக உருவாகிக்கிட்டு இருக்கு. ஏன்னு சொன்னா இங்க இருந்தா முயற்சி பண்ணியிருப்பாங்க, ஏதாவது முயற்சி செய்திருப்பாங்க, அதனால அவர்களுடைய பாக்கியங்கள் கூடியிருக்கும். அதற்கு பதிலாக இப்பவும் ஈஸ்வரிய சேவை சூட்சும ரூபத்துல அட்வான்ஸ் ரூபத்துல போயிருக்கு. அவங்களுக்கு மனம் புத்தியினுடைய இயக்கத்தால் மட்டுமே நடக்குது. அதனுடைய லாபங்கள் அவர்களுக்கு உருவாகிக்கிட்டு இருக்குன்றார். மற்றபடி உடல் ரீதியில இன்னமும் ஏதாவது கணக்கு வழக்குகள் இருந்தாலும் அந்த கர்ம போகையும் அவர்கள் சரி பண்ணிட்டு இருக்காங்க அங்கிருந்து அப்படின்னு சொல்றார் பாபா. அவங்க எல்லாருமே சாக்காரத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவ்யக்த பாப்தாதாவோட இணைந்து அவர்களுடைய காரியம் தொடர்ந்து நடக்குது அப்படின்றதையும் பாபா சொல்றார்.